ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ ஒரு சூப்பரான 2 BHK வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாந்தி மீனாட்சி நகரில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீடோட டீட்டெயில்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட பேஜில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் ஃப்ரீயான டைமில் பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா போர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு 500 அடிக்கு போர் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் வீட்டோட என்ட்ரன்ஸு. சைடில் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்டெப்ஸு, மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸு வெளியவே போட்டு கொடுத்துருக்காங்க. வெளியே வந்துட்டு ஒரு காமனான டாய்லெட் குவிட் போட்டு கொடுத்துருக்காங்க. பியோர் வடக்கு வாசல் இந்த வீடு. இது வீட்டோட ஹால். முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வென்டிலேஷனுக்கு ஜன்னல் போட்டு கொடுத்துருக்காங்க. சன்லைட் நல்லா உள்ளே வர்ற மாதிரி. கதவுமே நல்லா வுட் ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் வந்துட்டு இதுதான் இந்த வீட்டோட ஹாலு. ஹால் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஸ்லாப் வச்சு டிவிக்கு தனியாக ஒரு யூனிட் போட்டு அங்கேயும் ட்ரா வச்சுட்டு சாமிக்கு தனியாக ஒரு பூஜை இது மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன். கிச்சன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8க்கு 10ன்ற அளவில் கொடுத்துருக்காங்க. கபோர்டு எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே கீழேயுமே செல்ஃபு எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வால் ஃபுல்லாகவே டைல்ஸு. கபோர்டுமே ஃபுல்லாக லாக் பண்ணுற மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட பெட்ரூம். பெட்ரூம் அளவு பார்த்திங்கன்னா 10க்கு 10ன்ற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்குமே வந்து 2 ஜன்னல் போட்டு கொடுத்துருக்காங்க. பெருசாகவே உள்ள லைட் வர மாதிரி, சன்லைட் வர மாதிரி. கபோர்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலேயும் கபோர்ட் போட்டு லாக் போட்டு கொடுத்துருக்காங்க. இது இந்த வீட்டோட ரெஸ்ட் ரூம். இது வந்துட்டு இன்னும் வேலை நடந்துகிட்டு இருக்குது. அட்டாச்சு டாய்லெட் தான். ஷவர் எல்லாமே போட்டு கொடுத்துருவாங்க.
பூஜை அறைக்குன்னு தனியாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இது பார்த்திங்கன்னா 16க்கு 10ன்ற ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. எங்கேயுமே கபோர்டு எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. லாக்கோட வென்டிலேஷனுக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. மேலேயும் கபோர்டு அது ஒரு லாக் போட்டு கொடுத்துருக்காங்க. அது இந்த வீட்டோட ரெஸ்ட் ரூம். ஃபுல்லாக வால் ஃபுல்லாக வந்துட்டு நமக்கு டைல்ஸில் வந்துட்டு பட்டர்ஃப்ளைஸ் இது பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. இங்கேயும் அட்டாச்சு டாய்லெட்டோட கொடுத்துருவாங்க. இது வந்து இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடோட டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.